உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கடகம் ராசியின் சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். இதுவரை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் அடியெடுத்து வைக்கின்றார். அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் உங்களுக்கு தொடங்கிவிட்டது. உங்கள் ராசிக்கு ஏழு எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. கலத்தரஸ்தானம் மற்றும் ஆயுள் ஸ்தானத்திற்கு அதிபதியான அவர் தன் சொந்த வீடான கும்பத்தில் சஞ்சரிப்பதால் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. இருப்பினும் அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் என்பதால் அலைச்சல்களுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. அதிக விரயங்கள் ஏற்படும். இடமாற்றம், ஊர் மாற்றம் போன்றவற்றை சந்திக்க நேரிடும். தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் விரதமிருந்து சனி பகவானை வழிபடுவதன் மூலமே சங்கடங்களிலிருந்து விடுபட இயலும். டிசம்பர் இருபதாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கப் போகின்றார். இதன் விளைவாக எண்ணற்ற மாற்றங்கள் வந்து சேரப்போகின்றது. குறிப்பாக ஆரோக்கியத்தில் அடிக்கடி சீர்கேடுகள் வரலாம். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். மன நிம்மதி கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். உத்தியோக மாற்றமும் தொழில் மாற்றமும் மனதிற்கு ஏற்ற விதம் அமையாது. புதிய ஒப்பந்தங்கள் கை நழுவிச் செல்லலாம். பொருளாதாரத்தில் பற்றாக்குறை அதிகரிக்கும். இது ஒரு சோதனை காலமாக இருக்கும் என்பதால் எதையும் சிந்தித்து செய்வது நல்லது. சனியின் பார்வை பலன்கள். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனியின் பார்வை இரண்டு, ஐந்து, பத்து ஆகிய இடங்களில் பதிகின்றது. தனம், குடும்பம், புத்திரப்பேறு, தொழில் வளர்ச்சி ஆகிய இடங்களை குறிக்கும் அந்த இடங்களில் சனியின் பார்வை பதிவதால் அவற்றிலெல்லாம் மாற்றங்கள் வந்து சேரும். குறிப்பாக இரண்டாம் இடத்தில் சனியின் பார்வை பதிவதால் குடும்பத்தில் பிணக்குகள் அதிகரிக்கும். எந்த வேலையையும் குறிப்பிட்ட நேரத்தில் செய்ய இயலாது. யாருக்கேனும் வாக்குறுதி கொடுத்தால் நிறைவேற்ற இயலாது. சனியின் பார்வை பஞ்சமஸ்தானத்தில் பதிவதால் பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. அவர்களின் எதிர்கால நலன் கருதி விரயம் செய்ய நேரிடும். பூர்வீக சொத்துக்களை பிரித்துக் கொள்வதில் பிரச்சனைகள் உருவாகலாம். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்கும். சனியின் பார்வை பத்தாம் இடத்தில் பதிவதால் தொழிலில் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருந்த பழைய பங்குதாரர்களை விலக்கிவிட்டு புதிய பங்குதாரர்களை சேர்த்து கொள்ள முன்வருவீர்கள். வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்க நீங்கள் செய்யும் முயற்சிகள் பலன் தராது. பொருளாதார பற்றாக்குறையை சமாளிக்க கடன் வாங்கும் சூழலும் உண்டு. சனியின் பாதசார பலன்கள். செவ்வாய் சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வீடு இடம் சம்பந்தப்பட்ட வகையில் எடுத்த முயற்சி வெற்றி தரும்.
வீட்டை விரிவு செய்து கட்டுவதில் அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்ப்பதில் ஆர்வம் கூடும். செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியாவதால் பூர்வ புண்ணியத்தின் பலனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய யோகங்கள் அனைத்தும் வந்து சேரும். சொந்தங்களுடன் பகையை வள வளர்த்து கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். ராகு சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குடும்ப முன்னேற்றம் கூடும். பெண்களின் தடை அகலும். பெண்களின் கல்யாணம், காதுகுத்து போன்றவை நடைபெறும். வியாபாரத்தில் தொழில் போட்டிகள் ஏற்பட்டாலும் சமாளித்து விடுவீர்கள். பிறருக்கு வாக்குறுதி கொடுக்கும் பொழுது கவனம் தேவை. உத்தியோகத்தில் நல்ல நிறுவனங்களில் பணிபுரிய வெளிநாட்டிலிருந்து அழைப்புகள் வரலாம். குருசாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை சுபகாரியங்கள் அதிகரிக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் குறையாமல் பார்த்து கொள்வது நல்லது. எந்த ஒரு காரியத்தையும் பிறரிடம் ஒப்படைக்கக்கூடாது. உத்தியோகத்திலிருந்து விருப்ப ஓய்வில் வெளியே வந்து சுய தொழில் தொடங்க முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். வாங்கிய கடனை கொடுத்து மகிழும் வாய்ப்பு கிடைக்கும். பொதுவாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகளும் பதவிகளும் தேடி வரும். பெண்கள் இந்த சனிப்பெயர்ச்சியின் விளைவாக பொருளாதார பற்றாக்குறை அதிகரிக்கும். எதையும் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் எதிர்கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படாமல் இருக்க அனுசரித்து செல்வது உத்தமம். பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்ளுங்கள். பிரச்சனைகளுக்கு உடனடியாக முடிவெடுக்க இயலாது. விரயங்கள் அதிகரிக்கும். சனியின் வக்ரகாலம் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மற்றும் இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை என்று இரண்டு முறை சனி வக்ரம் பெறுகின்றது. உங்கள் ராசிக்கு ஏழு எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி என்பதால் குடும்ப பிரச்சனைகள் அதிகரிக்கும். திடீர் இடமாற்றம் சிக்கலை உருவாக்கும். சனி அஷ்டமதிபதியாகி வக்ரம் பெறுவதால் ஒரு சில காரியங்கள் திடீரென முடிவாகும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் வழிபாடு நன்மை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.